Tamilscreenreview நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அதிசார சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள், இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வரை. யோகம் வருகுது, லாபம் சேருது. கும்பராசிக்காரர்களுக்கு அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் முடிய அதிக புத்திசாலித்தனமாக யோசிப்பீர்கள். எல்லா விஷயத்தையும் யதார்த்தமான விஷயமாக மாற்றி சிந்தித்து வாழ்க்கையில் எப்படி உயர்வது என்ற தத்துவம் தெரிந்தவர். முதலில் கீழ்நிலையில் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் நீங்கள் கால சூழ்நிலைக்கு தகுந்தபடி உங்களை மாற்றிக்கொண்டே போய் உங்களின் இருபத்தி ஏழாவது வயது முதல் நாற்பத்தி இரண்டாவது வயதிற்குள் உங்களை எல்லோரும் திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு உங்களை நீங்களே உயர்த்தி கொள்வீர்கள். இளம் வயதில் இருந்து வரும் அரசியல் பொதுவாழ்வு ஈடுபாடு நாற்பத்தி ரெண்டு வயதிற்கு பிறகு படிப்படியாக குறைந்துவிடும் ராசியில் பிறந்தவர்கள்தான் கும்பராசிக்காரர்கள். கடந்த இரண்டேகால் ஆண்டுகளாக ஜீவன தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் உங்களின் ராசிநாதன் சஞ்சாரம் செய்து வருகிறார். இதனால் இதற்கு முன்பு இருந்து வந்த தொழில் வியாபாரம் உத்தியோகத்தை விட கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகளில் முன்னேறியிருக்கும். பெரிய அதிரடி மாற்றங்கள் இல்லை என்றாலும் முன்புக்கு இப்போது பரவாயில்லை என்ற அளவில் தான் வருமான விஷயத்தில் இருந்து வருகிறீர்கள். கடந்த இரண்டு இரண்டு வருடத்திற்கு முன்பு இருந்து வந்த மாத வருமானத்தையும் இப்போது வந்து கொண்டிருக்கும் வருமானத்தையும் கணக்கிட்டு பார்த்தீர்கள் என்றாலே உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். தொழில் சிறப்பாக இருக்கிறது, வியாபாரம் நன்றாக நடக்கிறது, வேலையில் உயர்வு, சம்பளம் அதிகம் என்று எல்லாம் வந்தும் பற்றாக்குறை பட்ஜெட்டில் தான் கும்பராசிக்காரர்கள் இருந்து வருகிறீர்கள். காரணம், வரவு வருவதற்கு முன்பே செலவுகளை அதிகமாக இழுத்து வைத்துக் கொண்டீர்கள். இதனால் கும்பராசிக்காரர்கள் பாதி பேருக்கு மேல் நிம்மதி இல்லாமல் இருந்து வருகிறீர்கள். இதற்கு காரணம் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு பெயர்ச்சியான எட்டாம் இடத்து அஷ்டம குருதான். அகப்பட்டவனுக்கு அஷ்டமகுரு என்றார்கள். இதனால் அவசரப்பட்டு அகலக்கால் வைத்து விட்டீர்கள். ஆனால் இதை நீங்களே ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். எட்டில் குரு வருவதற்கு முன்பே தெரிந்து நிதானமாக பொறுமையாக செயல்பட்டு இருந்தால் இவ்வளவு பிரச்சனை, பாதிப்பு, அவமானம் வந்திருக்காது. சரி, இப்போது நிதானமாக யோசித்து முடிவெடுத்தால் அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் எளிதாக தப்பித்து விடுவீர்கள். இது சாமர்த்தியம் கும்பராசிக்காரரான உங்களுக்கு உண்டு. சனியின் அதிசார பயிற்சி பலன்கள் என்ன சொல்கிறது என்று பார்த்தால் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வரை சனீஸ்வரர் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு ஆதி அதிஸ் அதிசாரமாக பயிற்சியாகி நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் உங்கள் ராசிக்கு லாப சனியாக இந்த நாட்களில் இயங்கி வரும் பல வழிகளிலும் லாபத்தை அள்ளி வழங்கப் போகிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செய்து வரும் தொழில், கைத்தொழில், உத்தியோகம் பற்றி சிந்தனை செய்யுங்கள். திருப்பதி மலையிலோ, திருவண்ணாமலையிலோ, திருச்செந்தூரிலோ, தர்மசலாவிலோ மூன்று நாட்கள் குடும்பத்தினருடன் தங்கி இருந்து குடும்பத்தினரின் கருத்துக்களையும் கேட்டு இருந்து வரும் பிரச்சனைகளையும் கடன்களையும் குறைப்பது எப்படி, எந்த வகையில் முன்னேற்றமாக பண வருவாயை பெருக்குவது என்று திட்டமிட்டு வந்து செயல்படுங்கள்.
இந்த லாபசனி நீங்கள் எடுக்கும் அத்தனை முயற்சிக்கும் துணையாக, உதவியாக, ஆதரவாக இருந்து முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவார். இங்கே ஒன்றை உங்களுக்கு குறிப்பிட்டே தீர வேண்டும். கடன் பிரச்சனைகளுக்காக விற்க நினைத்தும் சரியான விலை வராமல், கொடுத்த தகுந்த பத்திரங்கள் இல்லாமல் விற்க முடியாமல் இருந்து வரும் பூர்வீக சொத்து, வீடு, மனை நிலங்களை வரும் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழு வரையிலும், மேலும் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு வரை உள்ள காலங்களில் விற்பதற்கான முயற்சிகளை செய்தால் நல்ல விலைக்கு விற்று கடன்களை அடைத்து விடுவீர்கள். காலதாமதமாகி கொண்டிருக்கும் திருமணம் முடிவுக்கு வந்து சேரும். குரு மற்றும் ராகு கேதுவினால் ஏதும் ஆதாயம் இருக்கிறதா என்று பார்த்தால், கடந்த ஓராண்டாக கேது ஜென்மத்தில் வந்ததிலிருந்தே தேவையில்லாமல் மூளைக்குள் புத்தி வேலை செய்து கொண்டே இருக்கிறது. சிலருக்கு தூக்கம் சரியாக வருவதில்லை. சிலருக்கு எப்போதும் தொழில் என்ற சிந்தனையில் இருந்து வருகிறது. ராகு ஏழில் இருந்து வருவதால் சில குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இருந்து வருகிறது. குரு பகவான் பயிற்சி ஆகி ஒன்பதுக்கு போன பிறகு யோகமான காலம் ஏற்பட போகிறது. கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தொடர்ந்து இருபத்தி ஓரு வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மாலை அணிவித்து நெய் விளக்கு ஏற்றி வாருங்கள். லாபசனியின் பார்வை மிகுந்த பணவரவை உங்களுக்கு கொடுக்கும். இவை பொது பலன்கள் மட்டுமே. அவரவரின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகளுக்கு ஏற்ப, கிரக நிலைகளுக்கு ஏற்ப இதில் இருக்கக்கூடிய பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.